Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி மட்டன் குழம்பு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. இப்போ இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம் வாங்க. பெரிய சைஸ் டொமேட்டோ, ஒரு பெரிய சைஸ் ஆனியன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, chilli, pepper powder, ginger garlic paste, oil and மட்டனை வந்துட்டு நல்லா குக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சிம்பிள் இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஒரு சூப்பரான மட்டன் கறி பண்ணலாம் வாங்க. இதை எப்படி செய்கிறதுன்ட்டு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கிங்க. இந்த ஆயில் வந்துட்டு நான் கபாப் செஞ்சேன், அதை வந்துட்டு இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஆயில் வேஸ்ட் பண்ணாமல் இப்படி யூஸ் பண்ணிடுவேன். ஸோ இதில் வந்துட்டு இப்போ onions, chillies, curry leaves add பண்ணி நல்லா வதக்கிக்கிங்க. ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிருந்துமே இதில் one tablespoon ginger garlic paste add பண்ணிக்கிங்க. நல்லா வதக்கிக்கிங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஸ்மெல் போகிற மட்டும் நல்லா வதக்கிக்கிங்க. இப்போது இதில் மசாலா பவுடர்ஸ் ஆட் பண்ணலாம். One tablespoon coriander powder, half tablespoon chilli powder, half tablespoon Kashmiri chilli powder, half tablespoon garam masala, half tablespoon mutton masala, கொஞ்சம் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாஸ் எல்லாமே கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிருந்துமே இதில் டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோஸ் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நான் டூ பெரிய சைஸ் டொமேட்டோஸ் தான் ஆட் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும், அதனால கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை பாயில் பண்ணலாம். டு டென் மினிட்ஸ் குக் பண்ணிங்களன்னா இது நல்லா ட்ரை ஆகிட்டு இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகும். இது பார்க்க நல்லா ரெட் கலராக இருக்குது. நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருந்தால ஆல்ரெடி குக் பண்ணியிருக்க மட்டன் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. நான் இதில் டைரெக்டாக லிவர் ஆட் பண்ணிகிட்டு இருக்கேன். லிவர் வந்து சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ இதுலேயே அது குக் ஆகிடும். கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கிங்க. வாட்டர் வந்துட்டு நம்மளுக்கு கிரேவி மாதிரி வேணுமா இல்லை ட்ரை மாதிரி வேணுமான்னு பொறுத்து ஆட் பண்ணிக்கிங்க. எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும், அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக் பண்ணிங்களன்னா நம்மளோட கிரேவி நல்லாவே ரெடி ஆகிடும். நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்குன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய், டேக் கேர்.